ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். நமக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார், நமக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார், நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார், இயேசு. அவருக்கு நிறைய பெயர் உண்டு. அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். அதுல ஒரு வார்த்தை சொல்ல வேண்டுமானால் நீதி உள்ள நியாயாதிபதி. ஆமென். ஆண்டவர் யார் சொல்லுங்க? நீதி உள்ள நியாயாதிபதி. உங்க காரியத்துல நியாயம் இல்லாம இருக்கீங்களோ, கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்கிற நாட்கள் வருகிறது விரைவில். ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
சங்கீதம் எழுபத்தைந்து ஏழு. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார்.
தேவனை நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். ஆமென். பாருங்க, இந்த உலக குற்றவியல் மன்றம் அல்லது முழு உலகத்துக்கும் பாருங்க, சின்ன கோர்ட் இருக்கும், ஹை கோர்ட் இருக்கும், சுப்ரீம் கோர்ட் இருக்கும், வேர்ல்டுக்கு ஒரு கோர்ட் இருக்குது. உலக அளவில் பெரிய நீதிமன்றம். அதுக்கு ஒருத்தரை இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுத்தாங்க. தல்வீர் பண்டாகி அவருடைய பெயர். எழுபது வருஷம் இங்கிலாந்துக்கு இருந்த ஆளுமை அதில் அழிந்து விட்டது. காரணம், நடந்த எலெக்ஷனில் நூற்றி தொண்ணூற்றி மூணு ஓட்டு மொத்தம், அதில் நூற்றி எண்பத்தி மூணு ஓட்டு இந்த தல்வீர் பண்டாகிக்கு கிடைச்சது. காரணம் என்ன தெரியுமா? போல்டாக தீர்ப்பு கொடுக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, அது சரியாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். நல்ல செய்தியில் அது ஒரு பெருமை தானே. இந்தியாவுக்கு எழுபது வருஷம் இங்கிலாந்துடைய ஆளுமையை மாற்றி இந்த வேர்ல்டு கோர்ட்டில் ஒரு பெரிய ஒரு நீதிபதியாக இந்த தல்வீர் பண்டாகி வந்தது பெரிய விஷயம் தானே. ஆமேன். அப்படிப்பட்ட அநேக நீதிபதிகள் எழும்பட்டும். கோர்ட்டுகள் பெருகிற்று, குற்றங்கள் பெருகிவிட்டது, நிறைய கேஸெல்லாம் முடங்கி கிடக்கிறது. ஜனங்கள் வேலையை போட்டுட்டு தொழிலை விட்டுட்டு ஐயோ அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஜெபம் இருக்கட்டும் உங்களுக்கு. இது ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், தேவனே நீதி உள்ள நியாயாதிபதி. ஒருவனை தாழ்த்துகிறவர், ஒருவனை உயர்த்துகிறவர். அவர் தாழ்த்துற மாதிரி நடந்தால் தாழ்த்துவார், உயர்த்துற மாதிரி நடந்தால் உயர்த்துவார். அவர் எளியவனை சிறுமையினர் எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தவன் அவன் மாம்சங்களை மந்தை போல் மாற்றுகிறார். நியாயம் இல்லை, நீதி இல்லைன்னு சொல்லி இருக்குது. அப்பாட்ட சொல்லுங்க. ஹல்லேலூயா. சரியான நியாயம் தீர்ப்பார். அவர் நமக்கு ஒரு நீதி உள்ள நியாயாதிபதி. ஒரு நாளும் அநீதி செய்கிற தேவன் அல்ல. எதை செய்தாலும் நன்மைக்கே செய்வார். விசுவாசத்தோடு, தைரியத்தோடு, நம்பிக்கையோடு இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் நோக்கி ஜெபம் பண்ணுங்க. அவர் சரியான தீர்ப்பை உங்களுக்கு தருவார். அந்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் அவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனை போராட்டங்கள் உண்டு.
நியாயம் இல்லாமல், நியாயம் கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ நீதி உள்ள நியாயாதிபதி, உடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். God bless you. Have a nice day.